Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நவம்பர் 23, 2020க்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகள் அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் 23 முதல் நடப்பு நிகழ்வு தேசிய மருந்தியல் வாரம் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் மூன்றாவது வாரத்தில் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசிய மருந்தியல் வாரம் ஆண்டுதோறும் நவம்பர் மூன்றாவது வாரம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்ததாக இந்தியா சிங்கப்பூர் இடையே 27வது இருதரப்பு கடல்சார் கூட்டு பயிற்சி சிம்பெக்ஸ் 20 அந்தமான் கடல் பகுதியில் நவம்பர் 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடக்கிறது. இருதரப்பு வருடாந்திர கூட்டுப்பயிற்சி சிம்பெக்ஸ் கடந்த 1994ஆம் ஆண்டு முதல் நடக்கிறது. சிம்பெக்ஸோட expansion Singapore India maritime bilateral exercise. வங்கக்கடலில் உருவாகும் புயலுக்கு நிவர் என பெயர் சூட்டுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி பிற்பகல் மகாபலிபுரம் காரைக்கால் இடையே புயல் கரையை கடக்க உள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் புயலுக்கு நிவர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் பசுக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள தனி அமைச்சரவையின் முதல் கூட்டம் கோபாஷ்டமி தினமான நவம்பர் 22ஆம் தேதி நடைபெற்றது. இந்த அமைச்சகத்தில் 5 அமைச்சர்கள் மற்றும் 6 துறைகள் இடம்பெற்றுள்ளன. அடுத்ததாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலும் பாரத் பயோடெக் நிறுவனமும் இணைந்து உருவாக்கியுள்ள கோவாக்சின் தடுப்பூசி 60% திறன் கொண்டதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவாக்சின் தடுப்பூசி எத்தனை சதவிகித திறன் கொண்டதாக இருக்கும் அப்படின்னா 60% திறன் கொண்டதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எந்த நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னா இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலும் பாரத் பயோடெக் நிறுவனமும் இணைந்து உருவாக்கியிருக்கு. அடுத்ததாக பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் தாக்குதல்களை தடுக்கும் வகையில் காவலர்களுக்கு கூடுதல் பயிற்சி அதிகாரம் வழங்கும் போலீஸ் சட்ட திருத்தத்திற்கு கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தனிநபர் குறித்து சமூக வலைதளங்களில் தவறான கருத்துக்களை பதிவிட்டாலோ பரப்பினாலோ ரூபாய் 10,000 அபராதமும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும். அடுத்ததாக அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் ஜான் லோடனிஸ் தலைமையிலான குழுவினர் உலக அளவில் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலை வெளியிட்டுள்ளனர். 2% உள்ள இந்திய விஞ்ஞானிகளின் பட்டியலில் Chennai Sri Sairam institute of technology கல்லூரியின் பேராசிரியர் மற்றும் முதல்வர் முனைவர் க. பழனிக்குமார் மெட்டீரியல் துறையில் சிறந்த விஞ்ஞானியாக இடம்பெற்றுள்ளார். மெட்டீரியல் துறையின் சிறந்த விஞ்ஞானியாக Sri Sairam institute of technology கல்லூரியின் பேராசிரியர் மற்றும் முதல்வர் முனைவர் க. பழனிக்குமார் இடம்பெற்றுள்ளார்.
உலக வங்கி நிதி உதவியுடன் ரூபாய் 300 கோடி செலவில் வாயலூர் தடுப்பு சுவரை தடுப்பணையாக மாற்றி அமைத்து 4 TMC நீரை பாலாற்றில் சேமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆயுர்வேத மருத்துவர்கள் இனி அறுவை சிகிச்சை செய்வதற்கு வசதியாக இந்திய மருத்துவ கவுன்சில் வழிகாட்டுதலில் புதிய திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா முதல்வர் உத்தவ் தாக்கரே மகா ஆவாஸ் யோஜனாவை தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் 100 நாட்களில் 8.82 லட்சம் கிராமப்புற வீடுகளை நிர்மாணிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான செலவு ரூபாய் 4000 கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. உலகில் 100 நகரங்களுக்கான 2020-21க்கான பட்டியலை கனடாவின் வான்கூவர் நகரை சேர்ந்த ரெசோனன்ஸ் கன்சல்டன்சி லிமிடெட் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்திய தலைநகர் டெல்லி 62வது இடத்தை பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு பட்டியலில் டெல்லி 81வது இடத்தில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் 100 தலை சிறந்த நகரங்களின் பட்டியலில் முதல் 10 இடங்களில் London, New York, Paris, Moscow, Tokyo, Dubai, Singapore, Barcelona, Los Angeles மற்றும் மாட்ரிட் ஆகிய நகரங்கள் இடம் பிடித்துள்ளன. இந்த பட்டியலில் இந்திய தலைநகர் டெல்லிக்கு 62வது இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு டெல்லி 81வது இடத்தில் இருந்தது. சுட்டுரையில் 10 லட்சத்திற்கும் அதிகமாக பின்தொடர்வோரை பெற்று இந்திய ரிசர்வ் வங்கி உலக சாதனை படைத்துள்ளது. சர்வதேச அளவில் வேறு எந்த நாட்டு மத்திய வங்கியையும் இவ்வளவு அதிகமானோர் பின்தொடரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் வட மாநிலங்களில் சூரிய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சாத் பூஜை நவம்பர் 21 அன்று கொண்டாடப்பட்டது. சூரிய கடவுளுக்கு வட மாநிலங்களில் நன்றி தெரிவிக்கும் விதமாக சாத் பூஜை நவம்பர் 21 அன்று கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக 100 ஆண்டுகளுக்கு முன்னர் வாரணாசியில் இருந்து திருடப்பட்ட அன்னபூர்ணி சிலையை இந்தியாவிடம் கனடா ஒப்படைத்தது. பிரதமர் நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் விந்தியாச்சல் பகுதியில் உள்ள மிர்சாபூர் மற்றும் சோன்பத்ரா மாவட்டங்களில் ஊரக குடிநீர் விநியோக திட்டங்களுக்கு காணொலி வாயிலாக நவம்பர் 21 அன்று அடிக்கல் நாட்டினார். இத்திட்டங்களுக்காக ரூபாய் 5555.38 கோடி செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் சுமார் 2.6 கோடிக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஃபார் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், மத்திய ஜல் சக்தி துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத். அவ்வளோதான் இன்றைய கூட நடப்பு நிகழ்வுகள் இதோட முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வேலண்டினா. Thanks for வாட்சிங்.